ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு வெள்ளை பூசணிக்காவை நல்லா குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்ததுனாலே போதும், நல்லாவே வெந்துடும். ஸோ இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன பிஞ்ச் இஞ்சி. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் துவரம் பருப்பு இல்லை கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் ஊற வச்சு அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ இது கொதிக்கட்டும். ஸோ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸோ பாருங்கள், நல்லாவே கொதிச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, மிளகா வத்தல், வெங்காயம். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கொதிச்சுட்ருக்க அந்த குழம்புல எடுத்து ஊற்றிடலாம். ஸோ உப்பு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. காரம் வந்து இந்த மிளகா வத்தலும் நம்ம போட்ட பச்சை மிளகாய் மட்டும்தான். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஒரு டம்ளர் மோர் வந்து நல்லா அடித்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து ஃபைனலாக சேர்த்திக்கோங்க. மோர் குழம்பு செய்யும்போது மோர் எப்போவுமே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும், இல்லாட்டி தெரிஞ்சு போயிடும். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான மோர் குழம்பு ரெடி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank.